வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இது ஒரு வானிலை முன்னறிவிப்பு. ஆனா இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்கு கொஞ்சம் மாறா ரொம்ப நம்பிக்கையா ஒரு கணிப்பை முன்வைக்குது.
கரெக்ட்.
டிசம்பர் 31ல இருந்து ஜனவரி மாசம் வரைக்கும் தமிழ்நாட்டுல வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு இது சொல்லுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆய்வாளர் வரப்போற மழைய ரெண்டு தனித்தனி நிகழ்வுகளா பிரிச்சு பார்க்கறாரு.
ஓ, ரெண்டா பிரிக்கிறாரா?
ஆமா. ஒன்னு ஒரு சின்ன முன்னோட்டம் மாதிரி, இன்னொன்னு ஒரு பெரிய முக்கியமான மழை. இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர் மாடல்ஸ் இதை காட்டலைன்னாலும் அவர் ரொம்ப அழுத்தமா பொறுமையா இருங்க, நம்பிக்கை வைங்கன்னு சொல்றாரு.
அப்போ வெறும் டேட்டாவை மட்டும் நம்ப வேண்டாம்னு சொல்றாரு.
அதேதான். வானிலையோட போக்க, இதோட அறிகுறிகளை இவர் எப்படி புரிஞ்சுக்கிறாருங்கிறது தான் நாம இங்க பார்க்க போற விஷயம்.
சரி, அப்போ உடனடியா என்ன நடக்க போகுதுன்னு முதல்ல பாப்போம். சுமத்ரா தீவுல இருந்து ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு பக்கத்துல வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் டிசம்பர் 31ஆம் தேதி தமிழ்நாட்டுல மழைய ஆரம்பிச்சு வைக்குமா?
ஆமா, அதுதான் முதல் நிகழ்வு. முதல்ல டெல்டா மாவட்டங்கள்ல தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அதுக்கப்புறம் மயிலாடுதுறைக்கு வடக்கு கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் வரையும், அப்புறம் தெற்கு போனீங்கன்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள்லயும் மழை இருக்கும்.
சென்னைக்கு வாய்ப்பு இருக்கா?
சென்னைக்கு கூட லேசான தூறலுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்போ இது மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு தொடர்ச்சியான கனமழை இல்ல இல்லையா?
இல்லவே இல்ல. இது விடாம பெய்யற மழை இல்ல, அங்கங்க பெய்யற மழையா தான் இருக்கும்.
ஓகே.
அதையும் தெளிவா பிரிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 31, ஜனவரி 1 ஆகிய தேதிகள்ல கடலோர மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு ஒரு ரவுண்டு மழை இருக்கும்.
சரி, ஒரு ரவுண்டு.
ஆனா ஜனவரி 2ஆம் தேதி மழையோட ஃபோக்கஸ் கொஞ்சம் மாறிடும். அது தெற்கு மாவட்டங்களோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கும் கேரளாவுக்கும் மாறிடும்னு சொல்றாரு.
ஓ, அது சுவாரஸ்யமா இருக்கே. இதுல இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மழை நிலத்துக்குள்ள வந்துட்டு அப்படியே கடந்து போகாது, அது திரும்பி போகும்னு சொல்றாங்களே.
ஆமா, அதுதான் இதுல முக்கியமான பாயிண்ட்.
ஒரு புயல் பின்வாங்கி வலுப்பெற்று மீண்டும் வர்ற மாதிரி இருக்கே.
நல்ல ஒப்பீடு. இது வானிலையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த முதல் நிகழ்வு ஊடுருவி உள்ள வந்து மழையை கொடுக்காது.
அப்படியா?
இது கடற்கரை ஓரமா லேசா தொட்டுட்டு பேரளவுக்கு மழையை கொடுத்துட்டு வந்த வழியே திரும்பி போயிடும்.
ஓகே.
ஆனா கதையோட ட்விஸ்ட் என்னன்னா, அப்படி திரும்பி போகும்போது அது இன்னொரு நிகழ்வோட சேர்ந்து இன்னும் அதிக வலுவோட திரும்ப வரும்னு கணிக்கிறாரு. அதனாலதான் இது வரும் முன்னோட்டம்னு சொல்றோம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு நிமிஷம். நான் 100% உறுதியாக சொல்வேன் அப்படின்னெல்லாம் சொல்றது கொஞ்சம் அதிகப்படியா தெரியலையா?
ஆமா, அந்த வார்த்தை பிரயோகம் ரொம்ப வலுவானது.
உலகத்துல இருக்கிற பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் மாடல்கள் காட்டாத ஒன்ற ஒரு தனிநபர் இவ்ளோ உறுதியா சொல்றத நாம எப்படி எடுத்துக்கிறது? இதுக்கு பின்னால் ஏதாச்சும் பலமான காரணம் இருக்கா?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் இந்த ஆய்வோட மையப்புள்ளி. அவர் ஒரு சவால் விடுறாரு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு டிசம்பர் 31ஓட வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லும். ஆனா நான் சொல்றேன் மழை வரும்னு சொல்றாரு.
ஆமா.
புள்ளிவிவரப்படி டிசம்பர் 31 தான் கடைசி நாள்னாலும் இயற்கையோட சுழற்சிப்படி ஜனவரி, சில சமயம் பிப்ரவரி முதல் வாரம் வரை கூட வடகிழக்கு பருவமழை தொடரும்னு அவர் வாதிடுறாரு.
ஓ, அதாவது கேலண்டர் படி முடிஞ்சாலும் இயற்கை படி முடியலன்றாரு.
அதேதான். டிசம்பர்ல பெய்ய வேண்டிய மழை தள்ளி போய் ஜனவரியில பெய்ய போகுதுங்கிறது அவர் கருத்து.
சரி, அந்த நம்பிக்கைக்கான காரணம் என்ன? கம்ப்யூட்டர் மாடல்ல இல்லாத என்ன அறிகுறிய அவர் பாக்குறாரு?
அதுக்கு அவர் ஒரு சுவாரஸ்யமான இயற்கை நிகழ்வை சுட்டி காட்டுறாரு. டிசம்பர் 30, 31ஆம் தேதிகள்ல வழக்கத்தை விட வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்றாரு.
வெயில் அதிகமா இருக்குமா?
ஆமா, இந்த அதீத வெப்பம்தான் வரப்போற மழைக்கான முதல் அறிகுறி. இந்த சூடான காத்து லேசாகி மேலெழும்பும் போது அங்க வெப்பச்சலனம் உருவாகி மேற்கு மாவட்டங்கள்ல மாலை நேரத்துல இடியுடன் கூடிய மழையை கொடுக்கும்.
அப்போ இந்த வெயில் அதிகரிப்ப ஒரு சிக்னலா அவர் பாக்குறாரு.
கரெக்ட். அதாவது வானிலை அமைப்பு நெருங்கி வர்றதுக்கு முன்னாடி பூமி தன்னைத்தானே தயார்படுத்திக்குதுன்னு சொல்லலாம்.
அப்படியா? இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையா இருக்கே. அதாவது அதிகாரப்பூர்வ மையங்கள் வந்து நிகழ்தகவை பத்தி பேசும்போது இவர் அறிகுறிகளை பத்தி பேசுறாரு.
நிச்சயமா. அதனாலதான் இது மக்கள்கிட்ட எளிதா போய் சேருது. அவர் வெறும் எண்களை கொடுக்கல, அவர் வானிலைய ஒரு கதையா சொல்றாரு.
சரி, இந்த முதல் மழை வெறும் ஒரு முன்னோட்டம் தானா? ஒரு டீசர் மாதிரி தானா? மக்கள் லேசான தூறலை பார்த்துட்டு ஏமாந்து விட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அந்த ஏமாற்றத்தை தவிர்க்க அந்த அசல் ஹீரோ, அதாவது அந்த பெரிய மழையை பற்றி ஆய்வாளர் என்ன சொல்றாரு? அதை எப்போ எதிர்பார்க்கலாம்?
ஆம், அதத்தான் அவர் மிக தெளிவாக விளக்குகிறார். மக்களோட மனநிலைய அவர் நல்லா புரிஞ்சிருக்காரு. என்னடா அது மழைன்னு சொன்னாரு,
இப்படி தூறிட்டு போகுதேன்னு மக்கள் நினைப்பாங்க.
ஆமா, அது தெரிஞ்சுதான் அது வேற இது வேறன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறார். இந்த முதல் நிகழ்வோட மழையளவு வரப்போற மழையில 10% கூட இருக்காதுன்னு அடிச்சு சொல்றாரு.
ஓகே, அப்ப அந்த மெயின் பிக்சர் எப்போ ரிலீஸ் ஆகும்? அந்த பெரிய மழை நிகழ்வு எப்போ தொடங்கும்? எவ்வளோ நாள் நீடிக்கும்?
அந்த முக்கிய நிகழ்வு ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு அதிகபட்சமா 8ஆம் தேதிக்குள்ள தொடங்கும்னு கணிக்கிறாரு.
சரி.
அதுவும் சும்மா வந்துட்டு போகாது, 4ல இருந்து 5 நாள் வரைக்கும் நீடிக்கும்னு சொல்றாரு. இது பொங்கலுக்கு முன்னாடி நடக்கும்.
பொங்கலுக்கு முன்னாடி?
ஆமா, வடகிழக்கு பருவமழையில ஏற்பட்ட பற்றாக்குறைய சரி செய்யற அளவுக்கு கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் மக்கள் உண்மையிலே எதிர்பார்த்து காத்திருக்கும் மழை.
ஒரு நிமிஷம், ஊடுருவி செல்லக்கூடிய மழைன்னு சொல்றீங்களே, முதல் மழைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
அருமையான கேள்வி. முதல் நிகழ்வு கடற்கரையோரம் மட்டும் லேசா தொட்டுவிட்டு திரும்பும்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த ஊடுருவி செல்லும் அமைப்பு அப்படி இல்ல. அது நிலப்பரப்புக்குள்ள ஆழமா பயணிக்கும். அதனால கடல்ல இருந்து அதிக ஈரப்பதத்தை உள் மாவட்டங்கள் வரைக்கும் கொண்டு வந்து பரவலாக மிக கனமழையை கொட்டும்.
ஓ, அதனாலதான் இது ரொம்ப முக்கியமானதா கருதப்படுது.
அதேதான், இதுதான் உண்மையான வடகிழக்கு பருவமழையோட குணம்.
அப்ப ஜனவரி மாசத்துக்கு இது ஒண்ணுதான் கணிப்பா, இல்ல இன்னும் இருக்கா?
இல்ல, ஜனவரி மாசம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்புகள் தொடரும் சொல்றாரு.
அப்படியா?
பொங்கலுக்கு முன்னாடி இந்த ஒரு பெரிய நிகழ்வு, அப்புறம் பொங்கலுக்கு பிறகு ஒண்ணு, கடைசியா குடியரசு தினத்தை ஒட்டி ஒண்ணுன்னு மொத்தம் 3 நிகழ்வுகளை பத்தி குறிப்பிடுறாரு.
ஆக புள்ளி விவரப்படி பருவமழை முடிஞ்சாலும் அதோட தாக்கம் ஜனவரி மாசம் முழுக்க இருக்குங்கிறாரு.
ஆமா, அதுதான் அவர் சொல்ல வர்ற செய்தி.
இவ்ளோ விஷயங்களை இவ்ளோ உறுதியா சொல்றாருன்னா மக்கள் இத நம்பணும். தான் கணிப்பு மேல ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்க அவர் கடந்த காலத்துல சரியா கணிச்ச ஏதாவது குறிப்பிடுறாரா?
கண்டிப்பா. அது இல்லாம மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். அவர் டிசம்பர் 13, 14 தேதிகளை ஞாபகப்படுத்துறாரு. அப்போ குளிர் ரொம்ப அதிகமா இருந்தப்போ எல்லாரும் குளிர்காலம் வந்துடுச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா இவர் மட்டும் இந்த அதிக குளிர் வரப்போற மழைக்கான அறிகுறின்னு சொல்லி டிசம்பர் 16, 17, 18ல மழை வரும்னு கணிச்சிருக்காரு.
அவர் சொன்ன மாதிரியே நடந்துதான்.
அவர் சொன்ன மாதிரியே மழை பெய்திருக்கு.
ஆஹா, அப்போ குளிர் அல்லது பனி அதிகமாக வந்தா அடுத்து மழை வரும் அங்கிறது அவரோட ஒரு கணிப்பு முறையா?
அதேதான், அந்த முறை வேலை செய்யுதுன்னு நிரூபிக்க தான் இதை அவர் குறிப்பிடுறாரு. அப்ப நான் சொன்னதை நம்புனீங்க, அதே மாதிரி இப்பவும் நம்புங்கன்னு மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு.
கடந்த கால வெற்றியை வைத்து எதிர்கால கணிப்புக்கு நம்பகத்தன்மையை உருவாக்கும் ஒரு உத்தி இது.
கரெக்ட்.
இதோட நிறுத்திக்காம விவசாயிகளுக்கும் ஒரு அறிவுரை கொடுத்ததா சொல்லப்பட்டிருக்கு, நிலக்கடலை விதைக்கிறத பத்தி. அது என்ன விஷயம்?
ஆமா, இது அவரோட கணிப்பொனி எவ்வளவு நடைமுறைக்கு உதவுதுங்கிறத காட்டுது. டிசம்பர் மத்தியில பெய்த மழைக்கு பிறகு ஒரு 10 நாள் வானம் தெளிவாக இருக்கும். அந்த இடைவெளியை பயன்படுத்தி நிலக்கடலை விதைங்கன்னு விவசாயிகளுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு.
ஓகே.
டிசம்பர் 28ஆம் தேதிக்கு மேல மறுபடியும் மழை வரும்னு கணிச்சிருக்காரு.
அவர் கணிச்ச மாதிரியே 28ஆம் தேதி மழை வந்ததா?
அங்கதான் ஒரு சின்ன மாற்றம். அவர் 28ன்னு கணிச்சது ஒரு 2 நாள் தள்ளி போய் 31ஆம் தேதி வருது.
ஓ.
ஆனா ஒரு வறண்ட இடைவெளிக்கு அப்புறம் மழை வருங்கிற அவரோட அடிப்படை கணிப்பு உண்மையாகுது. அந்த 2 நாள் தாமதத்தை அவரே ஒப்பிக்கிட்டு, ஆனா கணிப்பின் சாராம்சம் மாறலேன்னு சொல்றாரு.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் மழைய மட்டும் கணிக்கல, மழை இல்லாத இடைவெளியையும் சேர்த்து கணிக்கிறாரு.
ஆமா, அவரோட பார்வை எவ்வளவு நுணுக்கமானதுன்னு இது காட்டுது. சரி,
அதிகாரப்பூர்வ கம்ப்யூட்டர் மாடல்களை மட்டும் சார்ந்து இல்லாம இயற்கையோட வடிவங்களும் வெயில், குளிர் மாதிரியான அறிகுறிகளையும் அடிப்படையாக கொண்ட ஒரு கணிப்பு. இது ஒரு சின்ன டீசர் மழைக்கும் அதை தொடர்ந்து வர்ற ஒரு பெரிய மழைக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா விளக்குது.
இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். இந்த ஆய்வாளர் வானிலைய தனித்தனி நிகழ்வுகளா பார்க்கல.
ஓ, அசாதாரணமான வெயில், அதை தொடர்ந்து வர்ற வெப்பச்சலனம் மழை, அப்புறம் ஒரு சின்ன நிகழ்வு பின்வாங்கிறது, அதுவே வலுப்பெற்று பெரிய அமைப்பா திரும்பி வர்றதுன்னு ஒரு தொடர்ச்சியான சங்கிலி தொடர் நிகழ்வுகளா பாக்குறாரு.
ஒரு தொடர்கதை மாதிரி.
கரெக்ட். இது வெறும் தரவு முன்னறிப்பு இல்ல, இது வானிலையின் கதை. ஒவ்வொரு நிகழ்வும் அடுத்த நிகழ்வுக்கான ஒரு அறிகுறியா பார்க்கப்படுது. வானிலை முன்னறிவிப்புங்கிறது எவ்ளோ சிக்கலானதுன்னும் அதுக்கு பின்னால எவ்ளோ விதவிதமான அணுகுமுறைகள் இருக்குன்னும் இது நமக்கு நல்லா புரிய வைக்குது.
ஆமா.
வெறும் டேட்டா மாடல்களை மட்டும் பாக்குறதுக்கும் இயற்கையோட அறிகுறிகளை படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது அழகா விளக்குது.
இது ஒரு சுவாரஸ்யமான சிந்தனையும் தூண்டுது. பொதுவான கருத்துக்கு எதிராக ஒரு முன்னறிவிப்பு நீங்க கேட்கும்போது, இந்த ஆய்வாளர் சொல்ற மாதிரி அசாதாரணமான வெயில் மாதிரியான அறிகுறிகளை உங்க சுற்றுப்புறத்துல நீங்க கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களா?
நல்ல கேள்வி.
அப்படி நீங்க இயற்கையோட அறிகுறிகளை கவனிக்க ஆரம்பிச்சா உங்களுக்கு கொடுக்கப்படுற தகவலை நீங்க பாக்குற விதமே மாறி போகும் இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.